ஃப்ரெண்ட்ஸ், இந்த தம்பியை வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாத்தையுமே ரொம்பவே சிரிக்க வச்சார். ரொம்பவே வந்து நல்ல ஒரு டேலண்டான ஒருத்தர். இவர் இப்போ நம்ம கூட இல்லை, இறந்துட்டாங்க. இவங்க வந்து பைக்கில் போய் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. சத்தியமாக இப்போ வரைக்குமே என்னால் நம்ப முடியல. நான் ஜஸ்ட் இப்போ தான் அந்த வீடியோவை பார்த்தேன். எல்லாருமே வந்து ரீப்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் சும்மா தான் சரி காமெடிக்கு வந்து போட்டிருக்காங்க போய் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா எல்லாருமே வந்து ரீப் ரீப் தான் போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு. இவ்வளோ சீக்கிரமாலாம் இறந்து போவாங்களான்னு தெரியல எனக்கு. தயவு செஞ்சு எல்லாருமே வந்து வண்டியில் போனீங்கன்னா சேஃபாக போங்க, மெதுவாக போங்க. இந்த நினச்சி கூட பார்க்கல இந்த தம்பியெலாம் போய் இப்போ வந்து இறந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தம்பியோட ஃபேமிலி அண்ட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தம்பிக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ஒரு குழந்தைலாம் இருக்குன்னு தான் சொல்லி இப்போ வந்து நியூஸ் நான் பார்த்தேன். எனக்கு இது வரைக்கும் எதுவுமே தெரிய கிடையாது. இப்போ தான் நானே கேள்விப்படுறேன்.
இந்த தம்பி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்பா கிடையாது. ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் வந்து அப்பா பற்றி எமோஷ்னலாக பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஷார்ட் ஃபிலிமு படத்துலலாம் நடித்து வந்ததாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் வாத்தமிழ் அவார்டில் கூட நம்ம பார்த்துருக்கோம் இந்த தம்பியை. இவர் வந்து நேற்று நைட்டு ஒரு 10:30க்கு வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த தம்பியோட ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்டோரி எல்லாத்துலேயும் வந்து போட்டுட்ருக்காங்க.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாங்கு கூட நம்மளுக்கு வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. இதை கூட எடுத்தவர் சூப்பராக வந்து பண்ணியிருப்பார். அதுக்குமே எல்லாருமே ஒரு நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் இவர் இறந்தது வந்து.
இந்த தம்பியோட அம்மா தான் இவங்க. இவங்களுக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா மட்டும் தான். எல்லா ஸ்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், அம்மா மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாகவே பேசியிருப்பாங்க.
இப்போ அவங்க அம்மாவே விட்டுட்டு இந்த தம்பி போயிட்டாங்க.
இந்த பைக் ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாலம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே அதில் தான் அவங்க வந்து வண்டி மோதி வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்காங்க. ஸோ எல்லாருமே சேஃபாக வண்டியில் போங்க வாங்க.